இன்னைக்கு நம்ம அரைக்கப்பு பாசிப்பருப்பை பயன்படுத்தி ரொம்பவே டேஸ்டியான இந்த ஸ்வீட் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இது சாப்பிட்றதுக்கு அப்படியே குலோப்ஜாம் மாதிரி ரொம்பவே அருமையான டேஸ்ட்டாக இருக்கும். பார்க்கும்போதே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. இது செய்கிறதுக்குமே அதிக டைம் எடுக்காது. Hello friends, welcome to Samayal Delight. First இந்த ஸ்வீட் செய்கிறதுக்காக அரைக்கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்து ஒரு குக்கரில் சேர்த்துக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இந்த பாசிப்பருப்பை வறுத்து விட்டுருங்க. பாசி பருப்போட கலர் சேஞ்ச் ஆயிடக்கூடாது. இந்த பருப்பை வறுக்கும் போதே நல்ல ஒரு வாசனை வர ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜில் 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. எந்த கப்பில் அரை கப் அளவுக்கு பாசிப்பருப்பு அளந்து எடுத்தீங்களோ அதே கப்பில் 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு குக்கர் மூடி போட்டுருங்க. இதுக்கப்புறம் 3லேருந்து 4 விசில் நல்லா வர வச்சுட்டு இந்த பாசிப்பருப்பை ஓப்பன் பண்ணி பாருங்க. இப்போ நான் குக்கர் மூடி போட்டுட்டு 3 விசில் வர வச்சுட்டு அதுக்கப்புறம் திறந்து காட்டுறேன் பாருங்க. இந்த பாசிப்பருப்பு ரொம்ப குலைவாலாம் வேக வேண்டாங்க. இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அரைக்க தான் போகிறோம். அதனால 3 விசிலே போதுமான அளவு தான். இப்போ நான் சேர்த்திருந்த 1.5 கப்பு தண்ணிக்கு 3 விசிலில் பருப்பு இந்த அளவுக்கு நல்லா வெந்துருச்சு. இதை வந்து நல்லா ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கோங்க. இது கூட அரைக்கும் போது கொஞ்சமாக பால் சேர்த்து அரைச்சிக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி ஒரு பக்குவத்தில் உங்களுக்கு பாசிப்பருப்பு இருக்கும். இப்போ பாசிப்பருப்பை கையில் எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா வலுவலுன்னு இருக்கணும். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துட்டு ஒரு அகலமான பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. இப்போ இது கூடவே 3 ஸ்பூன் அளவுக்கு பால் பவுடர் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக அரை கப் அளவுக்கு இதோட பாலும் சேர்த்துக்கோங்க. இது கூடவே 4 ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே சேர்த்து ஃபர்ஸ்ட் ஸ்டவ் ஆன் பண்ணாமல் ஒரு டைம் நல்லா கலந்து கொடுத்துருங்க. அப்போதான் உங்களுக்கு கெட்டிகள் விழுகாமல் இருக்கும். இந்த மாதிரி ஒரு டைம் நல்லா கலந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஸ்டவ் ஆன் பண்ணி ஸ்டவ்வை நல்லா குறைச்சி வச்சுட்டே கலந்து கொடுங்க. இப்படி கலந்து கொடுக்கும்போது பாசிப்பருப்பு உங்களுக்கு சீக்கிரமாகவே கெட்டியாக ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி நல்லா கைவிடாமல் கலந்து கொடுத்துட்டே இருங்க. இப்போ பாருங்க, பாசிப்பருப்பு எந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக ஆரம்பிச்சிருச்சுன்னு. இது கூட 1 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. அப்போ அந்த ஸ்வீட் சாப்பிடும்போது ரொம்பவே நல்லா டேஸ்ட் இருக்கும். இந்த பாசிப்பருப்பை நீங்கள் அடுப்பில் வச்சு கலந்து கொடுக்கும்போது மட்டும் ஸ்டவ்வை நல்லா மீடியமாக குறைச்சி வச்சுட்டு இந்த மாதிரி கலந்து கொடுங்க. அப்போதான் உங்களுக்கு அடி பிடிக்காமல் இருக்கும். இப்போ பாசிப்பருப்பு இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக ஆரம்பிச்சிருச்சு பாருங்க. இதுக்கப்புறமா வேற ஒரு அகலமான பாத்திரத்தில் மாற்றி எடுத்துக்கோங்க. இது வந்து ஆறுனதுமே இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு கெட்டியாக ஆரம்பிச்சிரும். இப்போ இந்த பாசிப்பருப்பு மாவை கையில் தொட்டு பாருங்க, எந்த அளவுக்கு கையில் ஒட்டாமல் ரொம்பவே சூப்பராக வந்திருக்குன்னு. இப்போ இந்த பாசிப்பருப்பு மாவை அப்படியே திறந்து வைக்காம ஒரு மூடி போட்டு வச்சிருங்க, நல்லா ஆறட்டும். இதுக்கு இடையில இந்த ஸ்வீட்காக சுகர் சிரப் எப்படி தயார் பண்றதுன்னு பார்க்கலாம். இதுக்காக 1 கப் அளவுக்கு வெள்ளை சர்க்கரை எடுத்து ஒரு பாத்திரத்துல மாத்திக்கோங்க. 3/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுங்க. இது கூடவே 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. இந்த சுகர் சிரப்பு கம்பி பதம் எதுவுமே வேண்டாங்க. கையில தொட்டு பார்த்தீங்கன்னா நல்லா பிசு பிசுப்பு தன்மை இருந்தால் போதும். அந்த ஸ்டேஜில் நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணி இந்த சுகர் சிரப்பை எடுத்து வச்சிருங்க.
இப்போ இந்த சுகர் சிரப்பு நல்லாவே கொதி வந்துருச்சு பாருங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் விருப்பப்பட்டால் குங்குமப்பூ சேர்த்துக்கோங்க. இது வந்து ஸ்வீட்டில் நல்ல ஒரு கலர் கொடுக்கும். இப்போ இந்த சுகர் சிரப்பு நல்லா கொதி வந்துருச்சு. இதை நான் கையில் எடுத்து காட்டுறேன் பாருங்க, எந்த அளவுக்கு நல்லா பிசுபிசுப்பு தன்மையாக இருக்குன்னு. இந்த ஸ்வீட் தயார் பண்ணும்போது சுகர் சிரப்போட அளவுன்னு எதுவுமே இல்லைங்க. உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சுகர் சிரப்பு கூடவோ குறைச்சோ எடுத்துக்கோங்க. இப்போ இந்த சுகர் சிரப்பு ரொம்பவே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதுக்கப்புறமா பாசிப்பருப்பு மாவு எந்த அளவுக்கு ஆறி இருக்குன்னு செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ நீங்கள் கையில் தொட்டு பார்த்தீங்கன்னா நல்லா வெது வெதுப்பு சூடாக இருக்குது. இந்த ஸ்டேஜில் நல்லா பிசைஞ்சு கொடுத்துருங்க. இது கூடவே கொஞ்சமாக நீங்கள் அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. கையில் தொடும்போது கொஞ்சம் லேசாக மாவு ஒட்டுது. இது கூட கூடுதலாக ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அதிகமான அரிசி மாவு சேர்க்க வேண்டாங்க. கூடுதலாக 2 ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கிட்டு இது கூட 1 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு மாவை இந்த மாதிரி ஒரு பக்குவத்தில் பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாவை கையில் தொட்டு பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கணும். இதுக்கப்புறமா பிசைஞ்சு வச்சிருக்க மாவுல இருந்து கொஞ்சமாக கையில் எடுத்துக்கோங்க. இதை வந்து சின்னதாக இப்படி பால் மாதிரி நீங்கள் உருட்டிக்கோங்க. இதை வந்து இப்படியே கூட நீங்கள் எண்ணெயில் போட்டு குலோப்ஜாம் மாதிரி பொரிச்சு எடுக்கலாங்க. ஆனால் நான் வந்து அப்படியே பொரிச்சு எடுக்க போகிறதில்ல. இதில் வந்து சின்னதாக ஒரு டிசைன் கொடுக்க போகிறேன். இதுக்காக மாவை நல்லா உருட்டி எடுத்துட்டு இதுக்கப்புறம் உள்ளங்கையில் வச்சு லேசாக இப்படி அழுத்தி விட்டுருங்க. அதுக்கப்புறம் நடுவில் இப்படி ஒரு விரல்னால சின்னதாக ஒரு பள்ளம் பதிச்சுக்கோங்க. இப்போ அடுத்ததான் இந்த மாதிரி ஒரு சின்னதாக குச்சி வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு டிசைன் கொடுத்துருங்க. பார்க்குறதுக்கு அப்படியே பூ மாதிரி இருக்கும். இப்படி சின்ன குச்சி இல்லைன்னா நீங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஸ்பூனோட காம்பை வச்சு கூட இந்த மாதிரி நீங்கள் ஒரு டிசைன் கொடுக்கலாங்க. பார்க்குறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். மீதம் இருக்க எல்லா மாவும் இந்த மாதிரி ஒரு டிசைனில் நீங்கள் ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. எப்போதுமே ஸ்வீட் ஒரே மாதிரி உருண்டையாக நீங்கள் தயார் பண்ணி கொடுக்காம இந்த மாதிரி கொஞ்சம் வித்தியாசமான டிசைனில் நீங்கள் செஞ்சு கொடுங்க. எல்லாருமே ரொம்ப ஆசையாக விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இந்த ஸ்வீட்டை பொரிச்சு எடுக்கிறதுக்காக எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது. சூடான எண்ணெயில் இந்த மாதிரி ஒவ்வொரு மாவாக சேர்த்துக்கோங்க. எந்த அளவுக்கு எண்ணெயில் சேர்க்க முடியுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இதுக்கப்புறம் ஸ்டவ்வை மீடியமாக வச்சுட்டு இந்த ஸ்வீட்டை பொரிச்சு எடுத்துக்கோங்க. எண்ணெயில் நீங்கள் மாவு சேர்த்ததும் உடனே கரண்டி போடாதீங்க. 3லேருந்து 4 நிமிஷம் அந்த ஸ்வீட்டு நல்லா ஃபஸ்ட்டு வேகட்டுங்க. அதுக்கப்புறமா கரண்டி போட்டு பிரட்டி விடுங்க. இந்த ஸ்வீட் சாப்பிட்றதுக்கு அப்படியே குலோப்ஜாம் மாதிரி ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். இதில் பால் பவுடர் பால்லாம் சேர்த்துருக்கிறதுனால நல்லா சாஃப்டாக ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இது பாசி பருப்பில் தான் நீங்கள் செஞ்சீங்கன்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. அந்த அளவுக்கு அருமையான டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த ஸ்வீட் ஒரு பக்கம் நல்லா வேக ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கப்புறமா கரண்டி போட்டு இப்படி லேசாக எடுத்து விட்டீங்கன்னா போதுங்க, தானாக மேலே எலும்பி வர ஆரம்பிச்சிரும். இந்த அளவுக்கு ஸ்வீட்டு வந்து நல்லா செவந்து வந்தாதாங்க உள்ளே உள்ள மாவெல்லாம் வெந்து சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். வெந்து வந்ததுமே பார்த்தீங்கன்னா எண்ணெயில் தானாக மேலே மிதந்து வர ஆரம்பிச்சிரும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் எண்ணெய் வடிச்சிட்டு வெளியில் எடுத்துருங்க. எண்ணெயை வடித்து வெளியே எடுத்ததுமே உடனே உடனே நீங்கள் சக்கரை பாகில் சேர்த்துக்கோங்க. சூடோடு இருக்கும்போதே சேர்த்தீங்கன்னா தான் உள்ளுக்குள்ளே உங்களுக்கு சக்கரை பாகெல்லாம் இறங்கி சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி எல்லா ஸ்வீட்டுமே பொரிச்சு எடுத்துட்டு உடனே உடனே சக்கரை பாகில் சேர்த்துக்கோங்க. குறைஞ்சது 1 மணி நேரம்னாலும் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அப்போதான் உங்களுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு குலோப்ஜாம் மாதிரி நல்லா Soft ஆகி வரும். இந்த ஸ்வீட்டை நீங்கள் அப்படியே சக்கரை பாகுலே ஊற விட்டுருங்க. எப்போ உங்களுக்கு சாப்பிட தோணுதோ அந்த மாதிரி டயத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா போதுங்க. இது சுகர் சிரப்பில் இருக்க இருக்க உங்களுக்கு சீக்கிரமாகவே கெட்டு போகாது. உங்களுக்கு சுகர் சிரப்பு பத்தலைன்னா கூடுதலாக நீங்கள் சுகர் சிரப்பை தயார் பண்ணி இதோட ஒன்றா சேர்த்துக்கோங்க.
எந்த அளவுக்கு ஊறுதோ அந்த அளவுக்கு இந்த ஸ்வீட் வந்து நல்லா சாப்பிட்றதுக்கு சாஃப்டாக ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ஸ்வீட் பார்த்தீங்கன்னா நீங்கள் சுகர் சிரப்பில் ஊற வைக்க ஊற வைக்க நல்லா சைஸுமே பெருசாகி வருங்க. இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக ஊறி வந்துருச்சு பாருங்கள். இதுக்கப்புறம் நீங்கள் விருப்பப்பட்டால் இதுக்கு மேலே கொஞ்சமாக பாதாம் பருப்போ இல்லை முந்திரி பருப்போ அந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு சேர்த்து கொடுங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். சாப்பிடும் போதுமே ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். அரை கப்பு பாசிப்பருப்பு இருந்தால் போதுங்க. ரொம்பவே சூப்பரான இந்த ஸ்வீட்டை நீங்கள் தயார் பண்ணலாம். பார்க்குறதுக்கே எவ்வளோ அருமையாக வந்திருக்கு பாருங்க. இப்போ இந்த ஸ்வீட்லேருந்து ஒன்று கட் பண்ணி காட்டுறேன் பாருங்க, எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக ஜூஸியாக இருக்குன்னு. ஸ்பூன் வச்சு கட் பண்ணும்போது எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இது சாப்பிட்றதுக்குமே ரொம்ப அருமையான டேஸ்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Samayal Delight சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.